வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்கள் ஓட்டுக்கு கொடுக்கும் பணத்தை வாங்கிக் கொள்ளலாம் என்று கூறினேனே தவிர ஓட்டுக்கு பணம் வாங்குவதை சரி என சொல்லவில்லை என vijay antony கூறியுள்ளார்.
ஓட்டுக்கு பணம் சம்பந்தமா உங்களுக்கு Annamalai சார் வந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுத்ததை பார்த்தீங்களா? அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, என்ன என்ன கொடுத்துருக்காரு?
இல்லை, vijay antony வந்து சமூகத்தில் ஒரு பொறுப்புள்ளவர், அவர் நிறைய அவர் பேசுறது வந்து இளைஞர் நிறைய பேர் பின்பற்றி ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. நீங்கள் பேசுனது வந்து அவர் கொஞ்சம் வருத்தப்பட்ட மாதிரி.
ஆ புரியுது புரியுது. ஆக்சுவலாக நான் வந்து அது வாங்குன்னு சொல்ல வரல. ஒருவேளை வறுமையில் இருக்கவங்க, ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்னு சொல்றது. பணம் பணம் ஓட்டுக்கு பணம் வாங்குறது கரெக்டுன்னு நான் சொல்ல வரல. ஒருவேளை கொடுத்தாங்கன்னா, நீங்கள் சப்போஸ் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதுன்னு சொன்னால் அது உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு. ஒருவேளை வாங்கிட்டீங்கன்னா ஸ்டில் நீங்கள் நல்லவங்களுக்கு ஓட்டு போடுறதுன்னு தான் சொல்லுவேன்.
அது வந்து vijay antony என்ன பேசினா ஒரு சர்ச்சை கண்டென்ட்டாக மாறுது, அது உங்களுடைய பார்வை எப்படி பார்க்குறது?
இல்லை
ஜீசஸ் ஜீசஸ் வந்து அந்த விஷயத்துல இருந்து இப்போ ஓட்டுக்கு பணம் எதுனாலே ஒரு சர்ச்சை கண்டென்ட்டாக மாறுது.
ஆ இல்லை மக்கள் எல்லாருக்கும் என்னை பற்றி தெரியும் சார். ஆக்சுவலாக நான் வந்து சர்ச்சையாக எதுவும் பேசணுன்றதுக்காக பேசல. சாதாரணமாக சில விஷயங்கள் சொல்றது சர்ச்சைப்படுத்தப்படுது. ஆக்சுவலாக நம்ம சாதாரணமாக ரொம்ப எனக்கு எந்த ஒரு குறுக்கு வழியும் ஒரு நோக்கமும் சில செய்திகளை சென்று அடையணும் மக்களை, இல்லை வந்து டக்குன்னு ஃபேமஸ் ஆயிடணும், இதை இதை யூஸ் பண்ணிக்கணும்லாம் அந்த சிந்தனைலாம் எனக்கு கிடையாது. ஆக்சுவலாக சில சமயம் ஒன் ஆர் டூ சர்ச்சையாயிருது, மக்கள் மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. அது யாராவது ஒருத்தவங்க எழுதுறாங்கிறத தவிர கீழே கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாதுன்ற மாதிரி தான் மக்கள்லாம் பாசிட்டிவாக போடுறாங்க. I think உங்களுக்கு இதை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஒரு நடிகரா அரசியல்ல வந்து இப்ப இருக்கக்கூடிய அரசியல்ல வந்து மாற்றங்கள் ஏற்படணும்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா மக்கள் புரட்சி ஏற்படுத்தி வேற ஒரு அரசு கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அரசு அரசியல்ன்றது சாதாரண விஷயம் இல்லை சார். நான் வந்து ஒரு சி என்னோட வயசு அனுபவத்தை சொல்கிறேன். ஒரு வீட்டில் உள்ள நாலு பேரை கவனிக்கிறதே பெரிய விஷயம். ஒரு கல்யாணம் நடத்தி பார்த்தீங்கன்னா மாமன், மச்சான், பெரியப்பா, சித்தப்பா இவனுக்கெல்லாம் இன்விடேஷனை வச்சு அவனை கூப்பிட்டு அவனை சந்தோஷத்தை பற்றி திருப்தி திருப்தி அனுப்புறதே பெரிய விஷயம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.